யாழ்ப்பாணத்தில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்தியது சிறீலங்கா பொதுஜன பெரமுன. வயல்வெளியில் மீட்கப்பட்ட இளைஞரின் சடலம். சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் வேலைநிறுத்த போராட்டம் நாளை ஆரம்பம். கிளிநொச்சியில் மூன்று பிரதேச சபைகளுக்கான வேட்புமனுவை சமர்ப்பித்தது இலங்கை தமிழரசு கட்சி. சுகஜீன விடுமுறை போராட்டத்தில் கிளிநொச்சி கிராம சேவையாளர்கள். வவுனியா தேவகுளம் வயல்வெளியில் மரவன்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவரின் சடலம் இன்று போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. சடலம் காணப்பட்ட பகுதிக்கு அருகில் இளைஞனுடைய பை, பாதணி, தலைக்கவசம் என்பன இருந்தன. சம்பவ இடத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிளும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சடலத்தை மீட்ட ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் திகதி நண்பகல் வரை சமர்ப்பிக்கலாம் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான சிறீலங்கா பொதுஜன பெரமுன யாழ்ப்பாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட பிரதான அமைப்பாளர் கீதநாத் யாழ் தேர்தல் திணைக்களத்தில் இன்று காலை கட்டுப்பணத்தை செலுத்தினார். யாழ்ப்பாணம் மாநகர சபை, பருத்தித்துறை நகர சபை ஆகிய இரண்டு சபைகளில் மட்டுமே இம்முறை போட்டியிட உள்ளதாக அமைப்பாளர் கீதநாத் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ரெண்டு சபைகளுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் நாங்கள் கட்டுப்பணத்தை வந்து இன்றைக்கு காலம்புரை நாங்கள் கட்டியிருக்கிறோம். இந்த முறை நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தேர்தல்கள் போன முறை போல அமைதியாகவும் எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் அமைவதற்கான எங்களோட கட்சி சார்பாக அனைத்து ஒத்துழைப்பையும் வந்து நாங்கள் நல்குவோம்.
நிதியமைச்சுடனான பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்துள்ளதாக சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் ரவி குமுதேஷ் நிதியமைச்சுடனான கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். முன்னதாக தீர்மானிக்கப்பட்டபடி நாளை செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணிக்கு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புத்தளம் ஆராய்ச்சிக்கட்டு பகுதியில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்ற பஸ் விபத்தில் குழந்தையுட்பட இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக ஆராய்ச்சிக்கட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். நிக்கவரட்டியவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த கடை, மரம் என்பவற்றின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மூன்று பிரதேச சபைகளுக்குமான வேட்புமனுவை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் சமர்ப்பித்தார்.
தமிழரசு கட்சி சார்பாக கரைச்சி பிரதேச சபை, பச்சிலப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான உள்ளூர் அதிகார சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் நியமன பத்திரங்களை இன்று நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். மிக முக்கியமான வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் ஒரு முக்கிய ஸ்தானத்தில் இருக்கின்ற கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மிக பிரதானமான கரைச்சி பிரதேச சபையும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையும் சிறப்பு வாய்ந்தவை. கடந்த காலத்தில் நாங்கள் அந்த இரண்டு சபைகளுக்கூடாக ஆட்சிகளை நடத்தியிருந்தோம். மக்களுடைய பேராதரவோடு இம்முறையும் மீண்டும் முழுமையான ஆசனங்களோடு வெற்றி பெற்று பூரணமாக அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து மக்களுக்கான பணிகளை ஒரு உள்ளூர் அதிகார சபை என்ற வகையிலும் ஒரு சிற்றரசு என்ற வகையிலும் நேர்மையோடும் தூய்மையான கரங்களோடும் உண்மைத்தன்மையோடும் எங்களுடைய ஆட்சியை நடத்துவதற்கான ஆணையை மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான இன்றைய நாள் பதிவுகளை மேற்கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெற்றி கிளிநொச்சியில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாள் எங்களுடைய நியமன பத்திர தாக்கல்கள் எங்களுக்கு சிறப்பானதாக அமைந்திருக்கிறது.
தொழிலதிபர் சுலெக்சன் யாழில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கு சுயேட்சை குழுக்களுக்கு யாழ் தேர்தல் திணைக்கள அலுவலகத்தில் இன்று கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். யாழ் மாநகர சபை, கோப்பாய் பிரதேச சபை, வேலணை பிரதேச சபை ஆகிய மூன்று உள்ளூராட்சி சபைகளில் மட்டுமே சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. கிராம உத்தியோகத்தர்களுக்கான பாதுகாப்பினை கோரியும் உலக மகளிர் தினத்தன்று கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி பிரதேச செயலக பிரிவில் பெண் கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்தில் கடமை நேரத்தில் தாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த கிராம சேவையாளர்கள் இன்று சுகயீன விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நிமோனியா பாதிப்பு காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த போப் பிரான்சிஸின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதாக ஜேஎம்எல்ஐ வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக போப் பிரான்சிஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரது புகைப்படத்தை வத்திக்கான் வெளியிட்டுள்ளது. ஜேஎம்எல்ஐ வைத்தியசாலையின் பத்தாவது மாடியில் உள்ள போப்பாண்டவர் மற்றைய பாதிரியார்களுடன் திருப்பலியில் பங்கேற்றார் எனவும் வத்திக்கான் தெரிவித்துள்ளது. சர்வதேச Masters League T twenty cricket தொடரின் இறுதிப் போட்டியில் மேற்கு இந்தியாவை எதிர்த்து விளையாடிய இந்தியா சாம்பியனானது. சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற மூத்த வீரர்கள் பங்கேற்கும் இத்தொடரில் இந்திய அணி சச்சின் டெண்டுல்கர் தலைமையில் விளையாடியது. பிரையன் லாரா தலைமையில் மேற்கு இந்தியா விளையாடியது. இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள் எடுத்தது. இந்திய அணி பதினேழு தசம் ஒரு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இலக்கை எட்டி பட்டத்தை கைப்பற்றியது.